பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாகியுள்ள திரைப்படம் இந்தியன் இரண்டு. இப்படத்தை லைகா நிறுவனம் தயாரித்துள்ளது. உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்துள்ள இப்படத்தில் அவருடன் சித்தார்த், விவேக், பிரியா பவானி சங்கர், ரகுல் பிரீத் சிங் உள்ளிட்ட பலரும் நடித்திருக்கிறார்கள். சமீபத்தில் தான் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்று முடிந்தது. இதைத் தொடர்ந்து படத்தின் ட்ரெய்லர் வெளிவந்து மக்களிடையே நல்ல வரவேற்பினை பெற்றது. இதற்கிடையே இந்தியன் இரண்டு படத்தின் முன்பதிவு வசூல் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி வெளிநாடுகளில் மட்டுமே முன்பதிவில் இந்தியன் இரண்டு திரைப்படம் இதுவரை ஆறு கோடிக்கு மேலாக வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நாளுக்கு நாள் முன்பதிவும் முழுவீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் நிச்சயம் இப்படம் ரிலீஸுக்கு முன்பே வெளிநாடுகளில் ஐம்பது கோடி வரை வசூலிக்கும் என்றும், ரிலீஸுக்கு பிறகு வெளிநாடுகளில் மட்டுமே கிட்டத்தட்ட முன்னூறு கோடி வரை வசூலிக்கக்கூடும் என்று பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் கணித்திருக்கின்றன. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.